Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு உடம்புக்கு ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருங்கைக்கீரை பொரியல்னாலே நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை இந்த மாதிரி இலை இலையாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு மூணு கைப்பிடி அளவு இருக்கும். அந்த திக்காக இருக்க தண்டுகளை எடுத்துருங்க. பிஞ்சாக இருக்க தண்டுகள் இருந்தால் இருக்கட்டும், பரவாயில்ல, அது வதங்கி நல்லா வெந்துடும். ஆனால் பழுத்த இலைகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா முருங்கைக்கீரையை ஒரு நியூஸ் பேப்பரில் சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இலை தனியாக குச்சி தனியாக உதிர்ந்து வந்திருக்கும். அப்போ உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன அஞ்சு பல்லு பூண்டு. அடுத்து இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் முழுமையாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் அப்புறமா இது கூட ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு. எப்போவுமே கீரைக்கு உப்பு கம்மியாக தான் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாது. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். எப்போவுமே கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது, அதனால் ஓப்பனில் வச்சே வேக வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு முருங்கைக்கீரை நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக நிறைய அயன் சத்து, புரோட்டீன் சத்து, கால்சியம் சத்து இருக்குது. ஸோ அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.